ஏறு புல்லா புழு தின்னு சாவேதுக்கா. எடி அம்மா, உப்பு மிளகு பொடி கொண்டாடி. அதுல காப்பியும் போட மாட்டா.
என்னத்தல வேணும்?
உப்பு மிளகு பொடி எங்க?
உப்பு மிளகு பொடியா?
ஆமா.
ஆ, என்ன கிழமை?
இன்னும் சுதந்திர தினம்.
சுதந்திர தினம் தானே?
ஆ.
கவிதை போட்டி பேர் கொடுத்தியா நீ?
நான் ஒண்ணும் சேரல.
அந்த குட்டி என்னடா சொன்னா அப்போ?
நான் ஒண்ணும் சேரல.
ஏன் சேரல?
போனோட சேர்ந்து என்ன பிரைஸ் தந்தாங்களா பேச்சு போட்டி?
பிரைஸ், பிரைஸ், பிரைஸ் வேண்டிய நீ சரி நீ? ஆ? பிரைஸ் வேண்டிய சரி நீ? எள்ளு போலியாவது சொசைட்டி பற்று வேணும் உனக்கு. ஆ? அந்த கவிதை செல்ல இருக்கா?
யா, பாரதிய கவிதையா?
ஆ, சொல்லு. சீக்கிரம் சொல்லு. சொல்லு. வெள்ளை.
வெள்ளை நிறத்து ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
கண்டீர்.
பிள்ளைகள் பெற்றது ஒரு பூனை, அது பேருக்கு ஒரு நிறமாகும். பாம்பின் சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்தி நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, கருப்பால்.
பாம்பு, என்னத்த படிச்ச? என்னத்த படிச்ச நீ? என்னத்த படிச்ச நீ? பாட்டு என்னத்த படிச்ச? சொல்லு, சொல்லு.
வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரு எண்ணம் என்றோ.
அண்டோ, அண்டோ.
இனி ரெண்டுல நான் படிச்சேன்.
பாடுனது, ஆ?
படிச்சேன்.
இன்னும் படிச்சலையா நீ அப்போ? ஆ? போ, மிளகு பொடி காட்டுற நடக்க, மிளகு பொடி. எவனாவது மிளகு பொடி கொண்டு வெளியே போங்க. மிளகு பொடி.
சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்து விடு.
போடுட்டி மக்களே,
புலி போல் எழுக, புலி போல் அட, இலை ரத்தம் என்ன போறியா?
எனக்கு மோவா.
எழுத வேண்டும் எனது இந்தியா.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும்
சொல்லுகிறோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த்.
எனக்கு மோவா பிரைஸ் தாடா.
ரத்தம் சிந்திய தேசம் இது.
பாட்டு போட்டி நமக்கு தான் பிரைஸ். அந்த அளவு பாட்டு வெறியோட பாட்டு. நேரா பார்த்து பாடணும், என்ன?
பாட்டு போட்டி படிச்சாச்சு.
படிச்சாச்சு. பாட்டு போட்டிக்கு என்ன பாட்டு, என்ன பாட்டு நீ பாடுன?
சுதந்திர போராட்டத்துக்கு.
புலி அழட்டு. இந்த பாட்டு எல்லாரும் ரேடியோலயும் பாடுவாங்க, பயிலும் பாடுவாங்க. நீ பேச்சு போட்டி பேர் கொடுத்தலட்டி?
ஆமா.
ஆ, தலைப்பு என்ன சொல்லு பாப்போம்.
பேசி காட்டு மோனே.
இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு பெண்களின் பங்கு என்ன என்பது.
அப்படியா? சரி, பேசு, பேசு.
அவையோர் அனைவருக்கும் அவையோர் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள்.
ஏன் காலைல சோறு இல்லையா?
நான் உங்கள் முன்னால் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பெண்களின்
பைய பேசாத, செத்த வீட்டுல ஊழ போட்ட போல.
பங்கு என்ன என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசலாம் என வந்துள்ளேன்.
சொல்லு அடுத்து.
ராணி லட்சுமிபாய், சரோஜினி நாயுடு, தமிழகத்திலிருந்து வேலு நாச்சியார் பிள்ளைகள்.
வேற? வேற? என்னத்த பிள்ளைகளா?
பல பெண்கள் இந்திய சுதந்திரத்திற்காக போராடி உயிர் நீத்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் அண்ணல் காந்தியடிகள் கூறியுள்ளனர், இரவு 12 மணிக்கு என்று ஒரு பெண் தனியாக நடந்து போகிறார், அன்றுதான் இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் என்று கூறியுள்ளார்.
சரி, சரி.
சத்தமா பேசணும். புரிஞ்சா? இப்படி செத்த வீட்டுல ஊழ போட்ட போல போடக்கூடாது.
அழகா பேசு.
பட்டனை போடலாம்.
இந்த ஒரு பட்டன்ஸும் எல்லா பட்டன்ஸும் பூஞ்சி ஊக்கு வச்சுட்டு ஆமா.
போடல, போடல. கொடியை படி. 10 மணி தானே கொடியாத்து? ஆ, இன்னடி, இன்னடி. அடி.
ஒரு சட்டை வாங்கி தரக்கா உனக்கு?
சட்டை வாங்கி தரலாம்ல, போல. பண்டு நாங்க மனநலங்களை படிச்சோம். வெளியே போனா இன்னும் எடுத்து விட்டோம்னா தீத்து போடுவேன். குட்டே, குட்டி எங்க? இந்த வான்னு.
மக்களே, பாட்டு போட்டியில யேசுதாச போல மெதுவா பாடாம அனிருத்த போல ஸ்பீடா வெறியா பாடணும்.
பாத்துக்கலாம்ப்பா. ஏன்னா வா, போ, நம்ம போ.
ஓய்.
ஆ?
இந்த ஆகஸ்ட் 15 குடியரசு தினத்துக்கு பாட்டு போடுவாங்க இந்த பயிலுவ.
ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், குடியரசு தினம் ஜனவரி 26.
அப்படியா?
அதான் தெரியாதா உனக்கு? ரெண்டு பாத்திரத்துக்கு வேண்டி படாத பாடுபடியாப்பா.